ரைட். தமிழின் தொன்மை அதெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் எயித்தில் ஓல்டு புக், பழைய புத்தகத்தில் பருவம் மூன்றில் இயல் ஒன்று. பண்டை தமிழர் அறிவியல் துறையில் பெரும்புலமை பெற்று இருந்தனர் என்பதை பழந்தமிழ் இலக்கியங்கள் உணர்த்துகின்றன. அறிவியல்னா என்ன அர்த்தம்? இயற்கை அறிவியல். அதான் அப்படி சுருக்கிட்டானுங்க, இயற்கை அறிவியல். இயற்கையை பற்றி நம்மளை சுற்றியில் நடக்கிற விஷயங்களை புரிஞ்சு வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலை நாட்டார், மேலை நாட்டுனா மேற்குலேருந்து வந்தவங்க. மேலே என்னென்ன அர்த்தம்? மேற்கு, மேற்கத்தியவர்கள். மேலே என்ன உயர்ந்தவர்கள், அந்த மாதிரி அர்த்தம் கிடையாது. கண்டறிந்ததாக கூறப்படும் பல உண்மைகளை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தமிழரும் அறிந்திருந்தனர். தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், திருமந்திரம், திருவாசகம் முதலிய நூல்கள் மூலம் தமிழர்கள் கையாண்ட அறிவியல் நுணுக்கங்களை காணலாம். இதெல்லாம் இருக்குது. வானியல் அறிவு, ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, வானம், அதை பற்றி தெரிஞ்சிருக்காங்க. என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஞாயிறு திங்கள் என ஆராய முற்பட்டது போதே வானியல் ஆவி தோன்றிவிட்டது. ஞாயிறுனா இது சூரியன், திங்கள்னா நிலா. உலகில் தோன்றிய பல்வேறு அறிவியல் கல்விகளில் மிக தொன்மையானது வானியல் கல்வி. ஏன்னா மேலே பார்க்குறான்ல, சிந்திக்க ஆரம்பிக்கிறான். விலங்கு தன்மையிலேருந்து அடுத்த லெவலு மேலே பார்க்குறான், என்னடா நைட்டில் மட்டும் புள்ளி புள்ளியாக இருக்குது, என்ன அது? அப்புறம் நிலா ஒரு பெருசாக ஒன்று வெளிச்சமாக வருது, கரையுது, திரும்ப வளருது, என்னது வளர்பிறை தேய்பிறை, என்னடான்னு ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறான். சரியா? பகலில் பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக லைட்டு மாதிரி எரியுது, அதுதான் நமக்கு வெளிச்சம் கொடுக்குது. எல்லாத்தையும் கேள்வி கேட்குறான். எங்கே அறிவு அறிவு வளரணும்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னது? கேள்வி கேட்குறது. புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். கேள்வி கேட்டு புரிஞ்சிக்க ட்ரை பண்ணணும். மனப்பாடம் பண்ணுறதில்ல, புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுறது, அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே. ஆனால் அங்கே என்ன பண்ணுறானுங்க ஸ்கூல் காலேஜில்? கேள்வியே கேட்கக்கூடாது, கேட்டினா அவ்வளோதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? புரிஞ்சிக்காதன்றானுங்க. அப்படிதான் உருவாக்கி வச்சுருக்கானுங்க. சரி, பஞ்சபூதம் அந்த காலத்தில் தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி உள்ளது என்னது? பிரபஞ்சத்தில் எத்தனை இருக்குது? ரெண்டு தான் இருக்குது. நிலம், நீர், வெப்பம், காற்று, வானம்.
பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறாரு. நிலம், நீர், தீ, வலி. வலின்னா என்னது? வளிமண்டலம். அதான் காற்றுன்னு போட்டிருக்கானுங்க. வலினா வளிமண்டலம். விசும்போடும் வானம். அஞ்சு. இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். நிலம் வந்து என்னது? பருப்பொருள். நீர் பருப்பொருள். சரியா? வளிமண்டலம் என்னது? பருப்பொருள் தான். இது மூணு பருப்பொருள். வெப்பம் தான் என்னது? ஆற்றல். ரெண்டு தான் இருக்குது. வானம் அது ஸ்பேஸ், அங்கே ஒன்றுமே கிடையாது. சரியா? ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின். எது? இந்த பூமி, நம்ம உடல் எல்லாமே அப்படிதான் மயக்கம் தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது போன்று குறிப்பு புறநானூற்று பாடலில் இருக்குது. தொல்காப்பியத்துக்கு அப்புறம் மண் திணிந்து நிலனும் நிலம், நிலம் ஏந்திய விசும்பு. விசும்புனாக்கா வளிமண்டலம், ஆகாயம்னு வச்சுக்கோங்க, வானம்னு வச்சுக்கோங்க. விசும்பு தைவரு வலியும். விசும்புல ஆகாயத்தில் என்ன இருக்குது? வளிமண்டலம். தீயும் வலிதலை ஈய தீயும், தீ நெருப்பு. அடுத்தது நீர். இந்த அஞ்சு சேர்ந்ததானே அது ஐம்பெரும் பூதத்து இயற்கை போல் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயோ ஊமையில் சொல்கிறாங்க, ஊமை அணி சொல்கிறப்ப சொல்லியிருக்காங்க. உலகம் தட்டையா உருண்டையா? அப்போ இப்போ நமக்கு தெரியும் உருண்டைன்னு, சுற்றிலாம் விளாட்றோம் பார்த்தா தெரியும். அண்ட வெளியில் சுற்றும் இந்த உலகம் பற்றியும் தமிழர்கள் ஆராய்ந்துள்ளனர். மேலை நாட்டார் பதினைந்தாம் நூற்றாண்டிற்கு முன்பு வரை உலகம் தட்டையானது என்றே நம்பி வந்தனர். பைபிளில் அப்படி தான் இருந்துச்சு, பைபிளில் தான் படித்தாங்க. யார்? வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். மேலை மேலைன்னா மேற்கு. கலீலியோ தான் அங்கே ட்விஸ்ட் அடிக்கிறார். அப்புறம் மதத்திலேருந்து பிரிஞ்சு வராங்க. இந்த கேள்வி கேட்டுட்டு பைபிளில் உள்ளதை கேள்வி கேட்கக்கூடாது. ஸோ அவங்க மதத்துலேருந்து பிரிஞ்சு வந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன பூமி எப்படிப்பட்டதெல்லாம் கேள்வி கேட்டு அந்த பதினஞ்சாம் நூற்றாண்டுல இருந்தால் இப்போ நவீன சிந்தனை எல்லாமே, எல்லா பொருளும் எப்படி ஆணுச்சு, ஆற்றல்லாம் இல்லை, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறான். அந்த இயற்கையை கண்டுபிடிச்சதோட விளைவு தான் என்ன பண்ணுறோம் இப்போது நமக்கு தகுந்த மாதிரி அதை பயன்படுத்திக்கிறோம். வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறீங்க? கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க. பூமியை ஜாகிரஃபி கிளாஸில் பூமியை என்ன பண்ணுறோம்? கூகுள் மேப்பில் எர்த்தில் பிடிச்சி விளாட்றோம், லைவில் பார்க்குறோம், எல்லாமே நடக்குது. பதினைந்தாம் நூற்றாண்டில்தான் போலந்து நாட்டைச் சேர்ந்த நிக்கோலஸ் கிராப்ஸ் உலகம் தட்டை இல்லை அப்படிங்கிறார். போலந்து நாட்டை சேர்ந்தது உருண்டையானது என முறையாக கணித்து கூறினார். ஆனால் அதனை எவரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போவே பதினஞ்சாம் நூற்றாண்டிலே போலந்து. பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த கலீலியோ சொன்னாலே தூண்டுதலே அவர் தான். உலகம் உருண்டையானது என்பதனை தம் தொலைநோக்கியால் கண்டுபிடித்து சொன்ன பிறகுதான் மக்கள் ஏற்றுக்கொண்டனர். முதல் கலீலியோ தானே என்ன பண்ணுறாரு? தொலைநோக்கி உருவாக்கு நவீன காலத்தில்.
மேலை நாட்டினர் கண்டறிந்ததுக்கு பல நூற்றாண்டுக்கு முன்பே சொல்லிய ஒரு தமிழ் குறள் திருக்குறளில் இருக்குது. ஆயிரத்தி முப்பத்தி ஆறாவது குறள். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், பூமி சுத்துது, அதனால் உளுந்தும் உழவே தலை அப்படிங்கிறாரு. அப்போ பூமி என்னவா ஒப்பிடுறாரு? உழவனோட ஒப்பிடுறாரு. ஓகே, அங்கே என்ன சொல்ல வராங்க? நம்ம பாயிண்ட் வந்துடுவோம். ஏற்பின்னது உலகம் என்ன ஆகுது? சுழன்று சுழன்று வருது அப்படின்றாரு. எது சுழலும்? உருண்டையாக இருக்கிறது தான் சுழலும். சொல் திருக்குறள் என்ன சொல்லியிருக்கிறாங்க? பூமி உருண்டைன்னு நம்ம ஆளுங்க சொல்லி வச்சுருக்கிறான், புரிஞ்சு வச்சுருக்காங்க இதை அப்படின்னு தெரியுது. உலகம் சுழல்கிறது என கூறுகின்றார். இவன் பதினஞ்சு பதினாறாம் நூற்றாண்டில் தான் மேற்கத்தியம் ஒத்துக்கிறான். என்னென்னு தட்டை கிடையாது, தட்டைன்னு தான் நினச்சிட்டு இருந்தான். பைபிளில் அப்படி தான் எழுதி வச்சுருந்தான். அதனால தான் அந்த புதிய அறிவியல்லாம் வச்சு பைபிளை மாற்றி எழுதுவாங்க. அதான் புதிய ஏற்பாடு. சரியா? ரைட். மதம்னாவே அதாங்க, சுற்றிலும் இருக்கிற இயற்கையை புரிஞ்சுக்கிறது, புரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்மளை சுற்றியில் இருக்கிற சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வழி சொல்கிறது தான் மதம். இங்கே மதன்ற பேரில் எல்லாத்தையும் அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்கானுங்க பாருங்க, அதுக்கு பேர் மதமே கிடையாது. இப்போ ஓட்டு பொறுக்கிறதுக்காக மதத்து பேரை பெ முருகனை தூக்கிட்டு ஒடியாரானுங்க பாருங்க. இப்போ சண்டையை முட்டி விட்டு ஓட்டு பொறுக்கணும், அதுக்காக என்னது முருக மாநாடு நடக்குதா? அதுக்கு பேர் மதம் கிடையாது. நியூஸ்லாம் பார்க்குறீங்களா மேடம்? பாருங்கள், நியூஸ்லாம் பாருங்கள். உருண்டையான பொருள்தான் சுழலும் என்பது அறிவியல் உண்மை. எனவே உலகம் உருண்டையாக இருக்குது என்பதை எந்த கரு எந்த கருவியும் இல்லாத அக்காலத்தில், டெலஸ்கோப் எதுவும் இல்லை, அப்போ என்ன பண்ணுறார் வள்ளுவர்? உணர்ந்திருக்கார். வள்ளுவர் உணர்ந்திருக்கிறான்னா அந்த சமூகம் உணர்ந்திருக்கு, அதை வள்ளுவர் வெளிப்படுத்துகிறார். ஞாயிறு காட்சி. ஞாயிறுனா யார்? சூரியன். வானவெளியில் மிகப்பெரிய விண்மீன் ஞாயிறு. மிகப்பெரிய விண்மீன்லாம் கிடையாது, அது சின்னது இப்போ உள்ள சயின்ஸ் படி. நமக்கு பூமிக்கு பக்கத்தில் இருக்கிறனால பெருசாக தெரியுது. அது ஒரு மிடில் சைஸ் தான், நட்சத்திரம் தான் அது. நட்சத்திரம்னா என்ன ஏதுன்னு எதில் பார்த்தோம்? ஜாகிரஃபியில் பார்த்தோம். ஞாயிற்றை வழிபடும் வழக்கம் வானவியல் மரபால் உண்டானது எனலாம். ஞாயிறை வழிபடுறோமா? பொங்கல்லாம் வைக்கிறோமா? ஃபஸ்ட்டு சூரியனுக்கு தானே பொங்கல் வைப்போம். ஆமாம். ஏன் சூரியனுக்கு பொங்கல் வைக்கிறான்? உணர்ந்துருக்கான், சூரியன் இல்லைன்னா பயிர் விளையாதுன்னு. சூரியன்லேருந்து வெப்பம் தான் என்ன ஆகுது? கார்போஹைட்ரேட்டில் உள்ளே போய் உக்காந்துக்குது. அதுதான் நமக்கு உணவு. நம்ம உடம்புல உள்ள வெப்பமே அது சூரியன்லேருந்து வந்தது தான். சூரியன் ஆஃப் ஆச்சுன்னா எல்லாமே ஆஃப் ஆயிரும். இந்திய அரசியல் மாதிரியே தான், எல்லாத்தை சுற்றியே தான் வரும். அடுத்தது சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், இந்த லைனை படிச்சிருப்போம். எதை புகழ்றாரு? ஞாயிறு, சூரியனை புகழ்றாரு. ஃபஸ்ட்டு லைனே தான் வரும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் வரும்.
சுற்றியுள்ள பாதை ஞாயிற்று வட்டம். ஞாயிற்று வட்டம். ஞாயிற்று வட்டம்னா புரியுதா? சூரியன், சூரியனை சுற்றி தான் அது பூமி வருது. அந்த வட்டப்பாதைக்கு தான் நம்ம ஞாயிற்று வட்டம். செந்நாயிற்று செலவும் அந்நாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலமும். ஞாயிற்று வட்டம், அஞ்ஞாயிற்று பறிப்பும் பறிப்பு சூழ்ந்த மண்டலம். ஞாயிறை சுற்றில என்ன இருக்குது? நம்ம சுற்றிட்டு வரோம், அதான் சொல்கிறாங்க. புறநானூற்று பாடலில் சொல்லியிருக்கிறாங்க இதை. ஞாயிற்று வட்டம், அதோட இயக்கம், அந்தரமாய் நிற்கும் வான்வெளி மண்டலம் என இதில் இருக்குது. அந்தரமாக நிற்கிது, எல்லாம் அங்கங்கே நிற்கிது, எங்கேயும் எதையும் தாங்கிட்டுலாம் நிற்கல. ஆமாவா? மேந்துக்கிட்டு இருக்குது, மேந்துக்கிட்டு இல்லை. இப்போ அதோட போய் நமக்கு தெரியும் என்னது, சூரியன் என்ன பண்ணுறாரு? வேகமாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டே இருக்கார். அவரை சுற்றி இவங்கெல்லாம் போயிட்டே இருக்காங்க, நிற்கலை. நம்ம நினைக்கிற மாதிரி ஜாகிரஃபியில் பார்த்துருப்போம். அது அப்போயே புரிஞ்சு வச்சுருக்காங்க ஓரளவுக்கு. திங்கள் தோற்றம். திங்கள்னால் எது? நிலா, மதி எல்லாம். தானே ஒளிவிடக்கூடிய ஞாயிற்றை நாள் மீன் எனவும். நிலா எப்படி ஒளிருது? சூரியன்கிட்டருந்து வந்த ஒளி அதில் பட்டு பிரதிபலிக்குது. சூரியன்லேருந்து வந்த ஒளி பட்டு பிரதிபலிக்குது. அது அங்கே இருக்கக்கூடிய பூமியில் உள்ள மக்கள், இந்த பக்கம் உள்ள மக்களுக்கு தெரியும், இந்த பக்கம் உள்ளவனுக்கு தெரியாது. தெரியுமா? தெரியாது. இரவில் மட்டும் தெரியும். அதே ஞாயிற்றிடமிருந்து ஒளி பெற்று ஒளிவிடக்கூடியவற்றை கோல் மீன் எனவும் ப பண்டை தமிழர் குறிப்பிட்டுள்ளனர். திங்கள் தானாக ஒளி வீசுவதில்லை. அப்பயே அவன் தெரிஞ்சு வச்சுருக்கான். பார்த்துருப்போம் ஜாகிரஃபியில். பிரபஞ்சத்தில் தானாக வெப்பத்தையும் ஒளியும் உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரே பொருள் எது? நட்சத்திரம். அப்படி எத்தனை நட்சத்திரம் இருக்குது சொல்லலாம் முடியாது. சரியா? கேலக்ஸி, கோடிக்கணக்கான கேலக்ஸி சேர்ந்தது யூனிவர்ஸ். அதில் ஒரு கேலக்ஸி எடுத்துகிட்டு அதில் போய் நான் எத்தனை நட்சத்திரம் இருக்குது? கோடிக்கணக்கான நட்சத்திரம் சேர்ந்தது தான் ஒரு கேலக்ஸி. அதில் ஒரு நட்சத்திரம் தான் எது? மில்கி வே கேலக்ஸியில் சூரியன். அது மிடில், ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. அதுக்கிட்டேருந்து ஒளியை வாங்கி யார் ஒளிர்றா? மின்றா? ஆமாம். இந்த வானியல் உண்மையை திருக்குறள் வெளிப்படுத்துகிறது. மாதர் முகம் போல், பெண்களோட முகம் ஒளிவிட வல்லையேல் காதலை வாலி மதி அப்படின்றாங்க.
அந்த மதி எப்படி நிலா எப்படி மின்னுதாமா? பெண்களோட முகம் போல இருக்குதாமா. அதுவும் காதல் கொண்ட பெண்களோட முகம் எப்படி இருக்கான் அது மாதிரி இருக்காமா. இக்குறளில் தானாக ஒளிவிடும் தன்மை இல்லை என்னும் வானியல் உண்மையை அறியலாம். திங்களை பாம்பு கொண்டற்று அப்படின்னு திருக்குறளில் சொல்கிறாங்க. ஆயிரத்தி நூற்றி பதினாறாவது குறளில் சொல்கிறாங்க, திங்களை பாம்பு கொண்டற்று. என்னது ஜாகிரஃபியில் பார்ப்போம். சந்திர கிரகணம், சந்திரனுக்கு கிரகம் பிடிச்சிட்டு பாம்பு விழுங்குற மாதிரியே இருக்கும். ஏன் என்ன அப்படின்னு சயின்ஸ் இப்போ நமக்கு தெரியும், அதை பார்ப்போம். திங்கள் மறைப்பு, அதுக்கு பேர் என்னது? சந்திர கிரகணம். அதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கு. திங்களின் நிலையை கருதி தேய்பிறை வளர்பிறை எனவும் குறித்துள்ளனர். யார்? நம்ம முன்னோர்கள். அடுத்தது கோள்கள் பற்றிய தமிழரின் கருத்து. கோள்கள்னால் என்னன்னு பார்த்தோம். ஜாகிரஃபி, எல்லாமே ஜாகிரஃபி. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதை பற்றியெல்லாம் சிந்திச்சு எழுதி வச்சுருக்கிறானுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இல்லாட்டியும் அந்தளவுக்கு யோசிச்சிருக்காங்க. அப்போ அப்போ எவனுமே சிந்திக்காது இதெல்லாமே. உலகிற்கு ஒளியூட்டும் ஞாயிற்றையும் திங்களையும் தாம் கண்டறிந்த கோள்களையும் இணைத்து கிழமையாக்கி. சரியா? வாரத்தோட ஏழு நாள் எது? ஞாயிறு வானத்தில் தெரியக்கூடிய பெரிய பொருள், திங்கள் ரெண்டாவது பெரிய பொருள், அப்புறம் செவ்வாய் கோள் இருக்கா? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, எல்லாமே கோள்களா? எல்லாமே கோள்கள். அதை கண்டுபிடிச்சி அதோட பேரை நம்ம ஆளுங்க வச்சுருக்காங்க. உலகிற்கு இது இதெல்லாம் இப்போது ஆர்டர் எழுதுங்களே. சூரியன், புதன், வியாழன், பூமி, செவ்வாய், வியாழனா மாற்றி போட்டோம் பாருங்க, வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி. இதெல்லாம் வெறுங்கண்ணால் நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கிறனால வெறுங்கண்ணாலே பார்க்க முடியும். சரியா? சூரியன் இருக்கிறதுலே பெருசு, ரெண்டாவது நம்மளுடைய துணைக்கோள் நிலா, மூணாவது செவ்வாய், நாலாவது புதன், அஞ்சாவது வியாழன், ஆறாவது வெள்ளி, ஏழாவது சனி. அப்போது பூமியிலேருந்து வானத்தில் பார்க்குறான், அவனுக்கு வெறுங்கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த பொருள்கள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய பேரையே என்ன வச்சுட்டான்? வாரத்தோட ஏழு நாளாக வச்சுட்டான். யார்? தமிழன். தமிழனா எவனு தெரில வச்சுருக்கானுங்க, யாருன்னு பார்ப்போம். வாரத்தோட ஏழு நாள் இதுதான்.
அந்த ரெண்டு கோள் இருக்குல்லையே, அது வெறுங்கண்ணால் பார்க்க முடியாது, நமக்கு தெரியாது. எது? யுரேனஸும் நெப்டியூனும். நெப்டியூனு யுரேனஸ். இது டெலஸ்கோப்பால் மட்டும்தான் பார்க்க முடியும், அது நமக்கு தெரியல. வாரத்தோட ஏழு நாள் அது வரல. சரியா? சரி. உலகிற்கு ஒளி ஊட்டும் ஞாயிற்றையும் திங்களையும் தாம் கண்டறிந்த கோள்களையும் இணைத்து கிழமையாக்கி ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி தம் வாழ்வியலோடு இணைத்து கொண்டவர்கள் தமிழர்கள். அவர்கள் விண்ணிலே மின்னும் விண்மீன்களை திரியும் கோள்களையும் கண்டு அறிவியல் வழியில் தெளிவான வானியல் அறிவு பெற்றவர்களாக திகழ்ந்தார்கள். இந்த ஏழு கிரகம் அந்த கதையெல்லாம் இல்லைங்க. கோள்களின் நிறம், வடிவம் முதலியவற்றையும் பற்றியும் தமிழர்கள் அறிந்திருந்தார்கள். செந்நிறமாக இருந்த கோளை செவ்வாய் என அழைத்தனர். சிவப்பு கலரில் இருந்ததுனால் போய் படிக்கிறோம்ல, ஏன் சிவப்பு கலராக இருக்குது செவ்வாய்? இரும்பு ஆக்சைடு அதில் இருக்குது அதிகமாக. இன்று அறிவியல் வல்லுநர்கள் செவ்வாய் கோளின் மண் சிவப்பு நிறமாக இருப்பதற்காக அங்கு சென்றுள்ள செயற்கைக்கோள் அனுப்பும் ஒளிப்படங்களின் மூலமாக என்ன அது நமக்கு தெரியுது. ஒளிப்படங்கள், ஃபோட்டோ. சரி, ஃபோட்டோனா லைட்டு தான். வெண்மை நிறமுடைய கோளை வெள்ளி என அழைத்தனர். வெள்ளி வெள்ளியோட சிறப்பு என்ன வேறு நமக்கு என்ன தெரியும்? பூமியோட இரட்டைக்கோள். சரியா? தினமும் காலையில் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி, சாயந்தரம் சூரியன் மறந்து கொஞ்ச நேரத்துக்கு தெரியும். என்ன காரணம்? ஜாகிரஃபியில் பார்த்துருப்போம். என்ன காரணம் பாருங்க. இதை அன்றைக்கி நடத்தும் பொழுது நடத்தணும்ல. இந்த பக்கம் சூரியன் கற்பனை பண்ணுங்க, பூமியில் இந்த பக்கம் என்னவா இருக்கும்? பகல். கரெக்டா? பகலாக இருக்கும் பொழுது சூரியன் பிரைட்டாக இருக்கா? இது சின்ன ரெண்டு பொருள், இது பிரைட்டாக இருக்கனால இது ரெண்டு நமக்கு தெரியாது. அதே சாயந்தரம் இப்போ மறையுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேலம் அங்கேருந்து அப்படியே வந்து இங்கே வந்துருச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. அப்போ சூரியன் மறைஞ்சு சூரியன் மறைஞ்சிருச்சு, அந்த பக்கம் போயிடுச்சு. அப்போது சாயந்தரம் கொஞ்ச நேரத்துக்கு தெரியும். இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேர் இங்கே இருந்தாங்கன்னா தெரிவாங்க. இதில் வெள்ளி டெய்லியுமே தெரிவார், புதன் என்னைக்காவது தான் தெரிவார். அதனால தான் அதுக்கு பேர் என்னது, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறது. உடனே அதை இதாக்கி புதன்கிழமெலாம் சூப்பர் நாள், அப்படி நாள் இப்படி நாள். புதன்கிழமை எவனுமே சாவறதில்ல, ஆமாம் தானே? புதன்கிழமை கல்யாணம் பண்ண எல்லாமே நல்லா வாழ்கிறான், ஆமாம் தானே? கேனக்கு இருக்கணுங்க. சரி, அடுத்தது அதை ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு அப்போ தானே போவான் அவனை தேடி. அப்புறம் அது பரிகாரம் பண்ண அதை பொண்ணுன்னு காசு பறிப்பான், அதுக்காக. சரி, ஓகேவா? அது மாதிரி வெள்ளி டெய்லியும் இந்த மாதிரி இருந்துட்டு, அதேமாதிரி காலையில் சேலம் இங்கேருந்து சுற்றிட்டு இப்படி வந்துருச்சு, தமிழ்நாடே வச்சுக்கோ, சுற்றிட்டு இப்படி வருது காலையில், சூரியன் இன்னும் வரல தெரியாது. அப்போ இந்த இடத்துல வெள்ளியும் புதன் இருந்துச்சுன்னா காலையில் என்ன பண்ணுவாங்க? பிரைட்டாக தெரிவாங்க, பிளிங்க் ஆக மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். ஓகேவா? ரைட். வெள்ளி விடிவெள்ளி, அதனால தான் விடிவெள்ளி. வெள்ளிக்கோளில் வெள்ளித்தாது இருப்பதனை இன்று அறிவியல் ஆய்வு புலப்படுத்துகிறது. சில்வர் அதிகமாக இருக்காமா. ஞாயிறு உதயத்திற்கு முன்பு வெள்ளி எழுந்து விடியலை உணர்த்துவதனால் இதனை விடிவெள்ளி. வானத்தை பார்த்து தான் டைம் கண்டுபிடிச்சாங்க. சரியா? கிழக்கில் தூங்கிட்டு எந்திரிச்சு பார்க்குறான், கிழக்கில் பிரைட்டாக நட்சத்திரம் தெரிஞ்சால் விடிஞ்சிருச்சு, நாலு மணிக்கு மேலே ஆயிடுச்சுடா அப்படின்னு அர்த்தம். அஞ்சு மணி அது மாதிரி கண்டுபிடிச்சிருவாங்க, சூரியன் வரப்போகுது, அதனால தான் இது விடிவெள்ளி. இங்கிலீஷில் என்னது? Morning star. புதிதாக கண்டறிந்த கோளை புதன் என அழைத்தனர். புதிதாக அறிந்திருந்ததால் அதற்கு அறிவன் என்று பெயர். புதிதாக அறிந்ததால் புதனுக்கு இன்னொரு பேர் என்னது? அறிவன். பழைய தமிழில் வியா பெரிய அப்படின்னு அர்த்தமா, அல்லது நிறைந்த என பொருளாமா. வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என்கின்றனர். பெரிய கோளாக தானே? அதான். சனிக்கோளை காரிக்கோள் என அழைத்தனர். இக்கோள் கந்தகம் இருப்பதாக இன்றைய அறிவியல் ஆய்வு கூறுகிறது. கந்தகம்னா இங்கிலீஷில் என்ன? சல்ஃபர். Very good. இதனால் கோள்களின் நிறம், வடிவம், அதன் தன்மை இதெல்லாம் தமிழர்கள் உணர்ந்திருக்கின்றனர். வான்வழி பயணம். வானம், ஞாயிறு, திங்கள், விண்மீன்கள், கோள்கள் என்பன மனிதருக்கு வியப்பு பொருள்களாகத்தான் இருந்திருக்கின்றன. இருப்பினும் வியப்பாக இருந்ததுனால தான் அதெல்லாம் ஆய்வு செய்கிறான். மனிதர்களின் அறிவினாலும் ஆற்றலினாலும் தொடர் முயற்சியினாலும் வானியல் புதிர்கள் நாள்தோறும் சிறிது சிறிதாக விடுவிக்கப்பட்டு வருகிறது. புதிர்னா என்ன அர்த்தம்? தெரியாது, தெரியாதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வரோம். சேட்டலைட் அனுப்புகிறோம், எல்லாமே தெரிஞ்சுட்டு வரோம். வானில் பறவை பறப்பதனை கண்ட மனிதன் தானும் பறக்க முடியுமா என கற்பனை செய்தான். அக்கற்பனை உண்மையான பொழுது வானூர்தி உருவானது. பழந்தமிழ் இலக்கியங்கள் வான்வழி பயணங்கள் இடம்பெறுகின்றன. வளவன் ஏவா வானூர்தி. வளவன், வளவனாக்கா பைலட்டாமா. பைலட்னா யாரு? வானூர்தியை இயக்குபவன். புறப்பாடல் வரி. சங்க காலத்திலேயே ஓட்டுநர் இல்லாத வானூர்தி இருந்தது எனும் வியக்கத்தக்க செய்தியை தருகிறது. அது உண்மையா இல்லையான்னு தெரியல, இருந்துச்சா இல்லையான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வானூர்தி ஓட்டுகின்றவனை தமிழில் வளவன் என அழைக்கின்ற சொல்லோடு வானூர்தியை கண்டறிந்த புறநானூற்று தமிழன் நமக்கு முன்னோடி தானே அப்படிங்கிறாங்க. நம்மளே என்ன பண்ணலாம், வானத்தில் இயக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சிலம்பு மணிமேகலையில் வான்வெளி பயணங்கள் பற்றிய குறிப்புகளும் சீவக சிந்தாமணியில் மயிர்பொறி விமானத்தின் செயல்திறனும், விமானத்தை பற்றி மயிர்பொறி விமானம் ஆமாம். கம்பராமாயணத்தில் ராவணன் செலுத்திய புட்பக விமானமும், ராவண கம்பராமாயணத்தில் கற்பனை கதை. பெருங்கதையில் வானூர்தி வடிவமும் அதனை இயக்கும் முறைமை பற்றியும் வான் பயண செய்திகள் காணப்படுகின்றன. அதெல்லாம் ஒன்றும் பெருசில்லை. பழந்தமிழர் நிலத்தையும் கடலையும் மட்டுமல்லாமல் நீல வானத்தையும் ஆளுமை செய்தார்கள் என்பது வெளிப்படை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? அப்போவே சூரியனோட சூரியனோட அமைப்பு, நிலாவோட இது, அப்புறம் வளர்பிறை, தேய்பிறை, சந்திர கிரகணம், அதை பற்றிலாம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் கோள்களோட தன்மையும் தெரிஞ்சிருக்கு. இருக்கிறதுலே பெரிய கோள் என்னது? வியாழன். வியா வியா அப்படின்னா அர்த்தம் பெரியது, நிறைய அதிகமானது, நிறைந்தது அப்படின்னு அர்த்தம். செவ்வாய் என்னன்னு அர்த்தம்? சிவப்பு நிறத்தில் இருக்குது, என்னை கண்டுபிடிச்சிருக்கானுங்க. வெள்ளி, விடிவெள்ளி, சூரியன் வர்றதுக்கு முன்னாடி வரும், சூரியன் வரப்போகிறத காட்டுது விடிவெள்ளி. இன்றைக்கி வெள்ளிக்கோளில் வெள்ளி தாது அதிகமாக இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. புதிதாக கண்டுபிடித்தது புதன். சரியா? புதிதாக கண்டுபிடித்தது புதிது அப்படிங்கிறதுக்கு பேர் என்னது? அறிவன். அறிவன் அர்த்தம். புதன், ஆ புதன் புதியது, அதில் இருந்து பிரித்தெழுது. வானிலை,
வான் கூட்டல் இயல்.
ஆ
வான் கூட்டல் இயல். வானியல்.
வானியல், சாரி வானியல், வான் கூட்டல் இயல். இயல்னா புத்தகம், அந்த மாதிரி புத்தகம், அதான் இயல். வானத்தை பற்றின புத்தகம், அதான் வானியல். சரியா? அஸ்ட்ரானமியா? அஸ்ட்ரானமி இங்கிலீஷில். அந்த அஸ்ட்ரானமி வச்சு ஊரை ஏமாற்றி பொழைச்சா அதுக்கு பேர் என்னது? அஸ்ட்ராலஜி. கிரேக்கத்துலேருந்து தாங்க திருடியிருக்கானுங்க இதெல்லாம், கிரேக்க நாட்டிலேருந்து. வடக்கன்ஸ். தென் திசை,
தெற்கு கூட்டல் திசை.
தெற்கு கூட்டல் திசை. ஐம்பூதம், ஐந்து கூட்டல் பூதம். அது பொருள் தெரிஞ்சாவே பிரிச்சிடலாம் ஈஸியாக. பழந்தமிழர், ஆ
பழமை கூட்டல் தமிழ்.
ஆ பழமை. இதெல்லாம் வேர்ச்சொல், ரெண்டு வேர்ச்சொல் சேர்ந்து ஒரு செல் ஃபார்ம். வானூர்தி,
வான் கூட்டல் ஊர்தி. வான் கூட்டல் ஊர்தி.
வான் கூட்டல் காலந்தோறும்,
காலந்தோறும்.
ஓகேவா? செம்மை ஞாயிறு எந்த நா வரணும்? கரெக்டா? மயில் பொறி. கரெக்டா? பெருமை புலமை. ஆ பெரும்புலமை சரியா போச்சு, அது ஓகே, இப்படி தான் வரும், கரெக்டு. இல்லை அன்னைக்கு ஒரு ஒரு வார்த்தை இதே மாதிரி உம் உம் வந்துச்சு. ஆ என்றென்றும். அப்போ என்ன பண்ணணும்? என்றும் கூட்டல் என்றும், அதான் கரெக்டு. ஓகேவா? அதான் கரெக்டு. என்றும் கூட்டல் என்றும், அதான் என்றென்றும். இதை வச்சு பாருங்களேன் வந்துடும். ரைட். தமிழரின் அறிவியல் சிந்தனையில் குறிப்பிடத்தக்கது வானியல் சொல்லாமா? வானியல். உலகம் டேஸ் ஆனது என தொல்காப்பியம் குறிப்பிடுது. ஐம்பூதங்கள். உலகம் உருண்டை வடிவான அந்த கூறிய முதல் தமிழ் குறள் திருக்குறள் தானே? திருக்குறள் தான். வான்வெளியில் உள்ள மிகப்பெரிய விண்மீன் சூரியன் சொல்கிறா. அது மிடில், ரொம்ப மீடியம் சைஸ் தான், பெருசெல்லாம் கிடையாது. தாமே ஒளிவிடக்கூடியது எது? நட்சத்திரம். அதில் ஒரு நட்சத்திரம் தான் சூரியன் நம்ம பேர் வச்சுருக்கிறோம், அவ்வளோதான்.